ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. விண்ணிலும் சிறையெடுப்பேன் விண்மீனே. பயணம் 25. இசையரசன் ஸ்மிதா இருவரின் உடல்நிலை தேறி வருவதற்கு மேலும் 2 வாரங்கள் தேவைப்பட்டது. அந்த 2 வாரங்களில் இருவரின் நெருக்கமும் அதிகரித்தது. ஸ்மிதா இசையரசனை அருகிலிருந்து கவனித்துக் கொண்டாள். அவனும் ஸ்மிதாவை தன் கண் பார்வையிலேயே வைத்துக் கொண்டான். தாங்கள் இருவரும் சேர்ந்திருப்பது சாத்தியமில்லை என்று தெரிந்தும் இருவரும் அதை பற்றி பேசி தங்கள் இனிமையான மனநிலையை கெடுத்துக் கொள்ளவில்லை. இதே நேரம் இம்ரான் உடல்நிலையில் முன்னேற்றம் இருந்தாலும் லேசர் கதிரின் தாக்கம் அவன் உடலில் அதிகமாக இருந்தது. அதனால் எழுந்து கொள்ள முடியாத நிலையில் அவன் உடல் இருந்தது. ஒரு நாளில் சிறிது நேரமாவது இம்ரானை சந்திக்க ஸ்மிதா சென்று வருவாள். இனியன் அதை தடுக்க நினைத்தாலும் ஸ்மிதா இம்ரானை சந்திக்காமல் இருந்ததில்லை. ஒவ்வொரு முறை சந்திக்கும் போதும் இசையரசன் தான் தனது காதல், நீ எனது பாசத்திற்குரிய குழந்தை போன்றவன் என்பதை வார்த்தையாலும் செயலாலும் காட்டிவிட்டுதான் வருவாள். முதலில் அதை ஏற்க மறுத்த இம்ரான் விழிகள் கோபத்தில் பளபளத்தாலும் நாட்கள் செல்ல செல்ல ஒருவித சாந்தம் அவனிடம் வந்து சேர்ந்தது. அதை கண்ட ஸ்மிதாவிற்கு ஆத்ம திருப்தி கிடைத்தது. ஸ்மிதா, இது உனக்காக, சீக்கிரம் தயாராகி வா என கூறிவிட்டு இசையரசன் சென்றதும் அவன் தந்த பெட்டியை திறந்து பார்த்தவளுக்கு கண்கள் ஆச்சரியத்தை காட்டின. வெள்ளை விண்வெளி உடையை கையில் எடுத்து பார்த்தவள் ஆசையுடன் அதை தடவி கொடுத்தாள். விண்வெளி பயணம் என்பது எல்லோருக்கும் கிடைத்துவிடக் கூடியது இல்லையே. ஒரு முறை ஸ்மிதா சென்றிருந்த போதும் இம்ரானின் ஸ்பேஸ்ஷிப்பில் இருந்துதான் பார்த்தாள். ஆனாலும் அதை முழுமையாக ரசிக்கும் மனநிலையில் ஸ்மிதா இல்லை. இப்போது இசையரசன் கொடுத்துவிட்டு சென்ற உடையை ஆவலுடன் அணிந்து கொண்டவள் தலைக்கவசத்தை கையில் எடுத்துக்கொண்டு இசையரசன் வர சொன்ன இடம் நோக்கி புறப்பட்டாள். இசையரசன் விண்கலம் ஒன்றின் முன் நின்று கொண்டிருக்க அவன் அருகில் வந்து நின்றாள். விண்கலத்தின் கதவை திறந்து உள்ளே வந்த இசையரசன் ஸ்மிதா வருவதற்கு தன் கையை நீட்ட அதை பிடித்து கொண்டு உள்ளே வந்தாள். நீ இங்க உட்கார் என ஸ்மிதாவை அவளிடத்தில் அமர வைத்தவன் அவள் அருகிலேயே அமர்ந்து கொண்டான். இசை, நீங்க இங்க இருந்தா யார் ஷிப்பை ஆபரேட் பண்ணுவாங்க? கேள்வி கேட்க அதற்கு புன்னகைத்தவன் முன்பக்கம் பார்க்க சொல்லி கையை நீட்டினான். ஸ்மிதாவும் முன்பக்கம் பார்க்க அங்கு விண்கலத்தை இயக்க இனியன் தயாராக இருந்தான். அடுத்த சில நிமிடங்களில் விண்கலம் காற்றை கிழித்து கொண்டு வானில் சீறி பாய்ந்தது. வெகு நேரத்திற்கு பின் செல்லும் இடம் பற்றி ஸ்மிதா யோசித்தாள். சரியாக தெரியவில்லை என்றாலும் தாங்கள் இசையரசனின் பிரைவேட் ஸ்பேஸிற்கு செல்லவில்லை என்பதை உணர்ந்தாள். அதிக நேர பயணத்தில் பொறுமையின்றி இசையரசனிடமே கேட்டுவிட்டாள்.
இன்னும் 2 மணி நேரம் வெயிட் பண்ணா நீயே அந்த இடத்த பார்க்கலாம். நான் எங்க போறோன்னு சொல்லிட்டா உனக்கு எக்ஸைட்மெண்ட் போயிடும். சோ கொஞ்சம் வெயிட் பண்ணு என்று செல்லும் இடத்தை கூறாது இருந்தவனை முறைத்தவள் வெளியே வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். இருண்ட வானில் வெள்ளை முத்துகள் போல் இறைவன் விதைத்து விட்டு சென்ற வான் பொருட்களின் அழகில் நேரம் செல்வது தெரியாது நின்றவள் கண்கள் தான் கண்ட காட்சியில் வியப்பில் விரிந்தது. மிக பெரிய செந்நிற பந்தின் அருகில் விண்கலம் செல்ல செல்ல யாரும் கூறாமலே தாங்கள் வந்திருக்கும் இடம் எதுவென்று நன்கு புரிந்தது. செவ்வாய் சூரிய குடும்பத்தில் உள்ள ஒரு கோள் ஆகும். இது சூரியனிலிருந்து 4வது கோளாக உள்ளது. இக்குடும்பத்தில் மிகச் சிறிய கோளான புதனுக்கு அடுத்ததாக 2வது சிறிய கோளாக செவ்வாய் இருக்கிறது. மேனாட்டினர் இக்கோளுக்கு போர்க்கடவுளின் பெயரை சூட்டியுள்ளனர். இதன் மேற்பரப்பில் காணப்படும் இரும்பு ஆக்சைடு இக்கோளை செந்நிறமாக காட்டுகிறது. இதனாலேயே இதற்கு செவ்வாய் என்ற பெயர் ஏற்பட்டது. ஒரு புவிசார் கோளான இதன் மேற்பரப்பு சந்திரனில் உள்ளது போல் கிண்ண குழிகளையும் புவியில் உள்ளது போன்ற எரிமலைகள், பள்ளத்தாக்குகள், பாலைவனங்கள், பனிமூடிய துருவ பகுதிகளையும் கொண்டது. செவ்வாயின் சுழற்சி காலமும் பருவ மாற்றங்களும் புவிக்கு உள்ளதை போன்றவையே. சூரிய மண்டலத்துள் மிக உயரமான ஒலிம்பசு மலையும் மிக பெரிய செங்குத்து பள்ளத்தாக்குகளுள் ஒன்றான மரினர் பள்ளத்தாக்கும் செவ்வாயிலேயே உள்ளன. செவ்வாயை பற்றி தனக்கு தெரிந்த தகவல்களையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பித்த ஸ்மிதா அதைவிட பிரம்மாண்டமாக நின்ற உண்மையில் இன்ப அதிர்ச்சியில் இருந்தாள். உறைந்து நின்றவளின் தோளை தொட்டு அழைத்த இசையரசன், இங்கேயே நின்று வேடிக்கை பார்க்க போறியா, இல்லை என் கூட வரியா என்று கேட்க செவ்வாய் கிரகத்தில் தரையிறங்க ஆயத்தமானாள். சிறிது நேரத்திலேயே தரையிறங்கிய இருவரும் சிறு வாகனத்தில் ஏறி செவ்வாய் கிரகத்தை வலம் வர ஆரம்பித்தனர். ஆங்காங்கு இவர்களைப் போல சில வாகனங்களும் தென்பட்டது. அதை பற்றி தோன்றிய சந்தேகத்தை மறையாது ஸ்மிதா கேட்டாள். பூமி மாதிரிதான் செவ்வாய் கிரகமும், பட் அதுல சிலது இங்க இல்ல. இயற்கையா இல்லாத விஷயங்களை செயற்கையா மனிதர்கள் இங்க உருவாக்க ஆரம்பிச்சு அதுல வெற்றி அடைந்த 100 வருடங்களுக்கு மேலாகுது. சோ இங்கேயும் சில மனித குடியிருப்பு இருக்கு. பட் எல்லாராலையும் இங்க வர முடியாது. சீக்கிரமே விவசாயம் செயற்கை முறையில இல்லாம இயற்கையா இங்க சக்சஸ் ஆகிட்டா மனிதர்கள் வாழ இதுவும் ஏத்த இடமா மாறிடும். செயற்கை வளிமண்டலம் கூட இங்க உருவாகிட்டு இருக்கு. ஆனா அது சிறு சிறு இடங்களுக்கு மட்டும்தான் சாத்தியமா இருக்கு. அறிவியல் வளர்ச்சியை சரியா பயன்படுத்தினா முழு செவ்வாய் கிரகத்துக்கும் அடர்த்தியான வளிமண்டலத்தை சீக்கிரமே உருவாக்கி முடிச்சிடுவாங்க என்று பூமியை போன்று மாறிக்கொண்டிருக்கும் செவ்வாய் கிரகம் பற்றி இசையரசன் எடுத்து கூற ஸ்மிதா ஆர்வமுடன் கேட்டுக்கொண்டாள். சில நிமிட பயணத்திற்கு பிறகு வாகனத்தை நிறுத்திவிட்டு இறங்கிய இசையரசன் ஸ்மிதா இறங்க உதவி செய்தான். அவள் இறங்கியதும் கரம் பிடித்து அழைத்துச் சென்றவன் குட்னஸ் லேப் ஆராய்ச்சி செய்யும் இடத்திற்கு வந்ததும் விண்வெளி உடையை கழற்றிவிட ஸ்மிதாவும் தனது உடைக்கு மாறினாள். ஸ்மிதா உடை மாற்றி வந்ததும் அவளை அழைத்து கொண்டு வந்தவன் நின்ற இடத்தை பார்த்த ஸ்மிதா ஒரே நாளில் மீண்டும் மீண்டும் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டது ஒன்றே ஒன்றுதான். அது இதுக்கு மேல ஒரு ஆச்சரியமான ஒண்ண நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்க இனி பார்க்க போறதில்லை என்பது மட்டும்தான். எதிரே தெரிந்த சனி கிரகத்தின் பிரம்மாண்டம் அவள் கண்களை நிறைத்தது. பூமியின் முழு வடிவத்தை விண்ணிலிருந்து பார்ப்பதே பலரின் கனவாக இருக்க ஒரே நாளில் 3 கிரகங்களை நேரில் பார்த்ததை அவளால் இன்னும் நம்ப முடியவில்லை. சில நூறு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே செவ்வாய் கிரகமும் சனி கிரகமும் சுற்றுவட்ட பாதையில் நேர்கோட்டில் வெகு அருகில் சந்திக்கும். அப்படி சந்திக்கும் நேரத்தில் தொலைநோக்கி இல்லாமல் மிக அருகினில் சனி பார்ப்பதற்கு ஏதுவாக ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்கியிருந்தனர். அதன் மூலம் சனி கிரகம் சில மைல் தொலைவில் இருப்பது போல தெரியும். செவ்வாய் கிரகத்தின் மீது நின்று கொண்டு சனி கிரகத்தை அருகில் பார்ப்பது அவளில் பரவசத்தை ஏற்படுத்தியது. பிடிச்சிருக்கா மித்து என்று கேட்ட இசையரசனின் ஈர உதடுகளும் அவனின் மீசையின் முடிகளும் கன்னத்தில் குறுகுறுப்பை உண்டாக்க அதில் மாய உலகிற்கு சென்றவள் ம் என்ற ஒலியை கூட எழுப்ப முடியவில்லை. இசையரசன் கரங்கள் ஸ்மிதாவின் இடையில் அழுத்தமாக பதிந்து முன்னேற மீண்டும் அவளிடம் அதே கேள்வியை கேட்டான். பாவை எவளோ ஆணின் கரங்களில் மெழுகாய் உருகிக் கொண்டிருந்தாள். உருகும் மெழுகாய் கரந்தவளை தன் இரு கரங்களில் ஏந்தி பிடித்தவன் சிறு கூடாரம் போன்ற இடத்திற்கு வந்து சேர்ந்தான். தரையில் விரித்திருந்த விரிப்பில் அவளை இறக்கிவிட்டவன் ஷெலாய் என்று இசையரசன் பதிலுக்காக அவள் முகம் பார்த்து நின்றான். உணர்வின் பிடியில் இருந்தவளுக்கு அவன் கேள்விக்கு பதில் அளித்து நேரத்தை கடத்தக்கூட மனமின்றி ஆவேசமாக இசையரசன் முகத்தை பற்றி அதில் முத்தங்களை வாரி வழங்க ஆரம்பித்தாள். அனுமதிக்காக காத்திருந்தவன் காதலியின் அதிரடியில் ஒரு நொடி திகைத்து பின் அவளை தன்னோடு இறுக்கி அணைத்துக் கொண்டான். 500 வருட காத்திருப்பு, ஏக்கம், கோபம், காதல் என அனைத்தையும் ஆவேசமாக காட்ட ஆரம்பித்தான். உடைகள் அனைத்தும் விடைபெற அங்கே இரு மனங்களின் பிரிவு துயரத்தை போக்குவதற்கும் காதலை காட்டுவதற்கும் காமம் வழிவகுத்தது. காற்றிற்கு கூட எங்களுக்கு இடையே அனுமதி இல்லை என்பது போல இருவரின் அணைப்பும் இறுகிக் கொண்டே சென்றது. அர்த்தமில்லா முனங்களும் செல்ல சினுங்களும் சிறு சிறு காதல் வலிகளும் மட்டும் அந்த ஏகாந்த இரவை நிறைத்துக் கொண்டிருக்க காதல் மனங்கள் காமத்துடன் காதலையும் தங்களுக்குள் நிரப்பிக் கொண்டனர். வன்மையாக ஆரம்பித்த கூடல் இருவரின் உடல் நிலையால் மென்மையாக மாறிய போதும் ஒருவர் மற்றவரை பிரியவில்லை. சனி கிரகம் செவ்வாயை விட்டு விலக ஆரம்பித்த பின்னும் கூட பிரிய மனதின்றி காதல் மனம் இரண்டும் இறுகிய அணைப்பிலே கட்டுண்டு கிடந்தது. அன்று கானகத்தில் இசையரசன் தன்னை நாடிய போது மறுத்த ஸ்மிதாவிற்கு இன்று அவனை மறுக்க தோன்றவில்லை.
பிரிவின் ஏக்கம் அவனுள்ளும் பிரிய போகும் ஏக்கம் அவளுள்ளும் நிறைந்திருக்க இருவரும் ஒருவர் மற்றவரை அதிகம் நாடினர். சூரிய வெளிச்சம் கூடாரத்தின் திரையை தாண்டி உள்ளே இருந்த இருவரின் வெற்றுடலில் விழுந்த பிறகே தங்கள் நிலையைக் கண்டு வெட்கம் கொண்ட ஸ்மிதா தனது உடையை தேடி எடுத்து அணிந்து கொண்டாள். பதட்டம், வெட்கம், புன்னகை, காதல் என தன்னவள் முகம் காட்டிய வர்ணஜாலத்தை படுத்திருந்த இடத்திலிருந்தே கவனித்த இசையரசன் எழுந்து தானும் ஆயத்தமானான். விண்கலத்துக்கு திரும்பிய இருவரின் முகத்தில் இருந்த வெட்க புன்னகையை கவனித்த இனியன் எதுவும் கூறாமல் பூமிக்கு கிளம்ப ஆயத்தமானான். குட்னஸ் லேபிற்கு திரும்பும் வரை ரகசிய பார்வை பரிமாற்றமும் கோர்த்த கரங்களும் என இருந்த இருவரும் பெரிதாக எதை பற்றியும் பேசிக்கொள்ளவில்லை. விண்கலம் பூமியை நெருங்க அதுவரை தங்கள் வாழ்வு முழுமையடைந்ததாக உணர்ந்த இருவரும் அடுத்து என்ன என்று யோசிக்க ஆரம்பித்தனர். தங்கள் சிந்தனை செல்லும் திசை மன வருத்தத்தை தரும் என்றாலும் அதை பற்றி சிந்திக்காமல் இருக்க முடியவில்லை. ஆசை, விருப்பம் என்பதை தாண்டி நிதர்சனம் என்ற ஒன்றை இருவரும் மறுக்க முடியாத நிலையில் இருந்தனர். விண்கலத்தில் இருந்து இறங்கிய இருவரின் முகமும் விண்கலத்தில் ஏறிய போது இருந்தது போல இல்லை. அவர்கள் முகமாற்றத்தை கவனித்த இனியன் கேள்வியாக புருவம் உயர்த்தினானே தவிர நேரடியாக எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. அடுத்த 2 நாட்கள் யோசனையிலேயே கழிய அனைவருக்கும் அழைப்பு விடுத்த இசையரசன் தனது அறைக்கு வர கூறினான். எதற்காக என்று தெரியாத போதிலும் அனைவரும் வந்து சேர்ந்தனர். இனியன், டைம் மிஷின் ரெடியா இருக்கா? ஸ்மிதா, பிரபஞ்சன் 2 பேரும் உடனே அவங்க காலத்துக்கு திரும்ப போகணும் என்று கூறிய நொடி ஸ்மிதாவை தவிர அனைவரும் அதிர்ந்து நின்றனர். அனைத்து பிரச்சனைகளும் முடிந்துவிட்டதாக எல்லோரும் நினைத்திருக்க இப்படி ஒரு திருப்பத்தை யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. குண்டூசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கும் அளவிற்கு இருந்த அமைதியை முதலில் உடைத்தது பிரபஞ்சன்தான். இசையரசன், எதுக்காக இப்படி ஒரு முடிவு? நீங்க 2 பேரும் சேர்ந்து இருக்கணும்னு நாங்க எல்லோரும் ஆசைப்படுறோம். இன்னும் எவ்வளவு காலம் இந்த பிரிவு? நீங்க அனுபவிச்ச பிரிவு வேதனை என் தங்கச்சிக்கு வேண்டாம் என்று தங்கைக்காக இசையரசனிடம் கெஞ்ச ஆரம்பித்தான். பிரபஞ்சன் போலவே இனியன், துளசி இருவரும் ஸ்மிதா இங்கிருந்து செல்லக்கூடாது என்று வாதிட சம்பந்தப்பட்டவளோ அமைதியாக இசையரசனை பார்த்து கொண்டு நின்றாள். ஸ்மித், நீ ஏதாவது பேசு. நீ இங்க இருக்க ஆசைப்படுறது தெரிஞ்சா இசையரசன் உன்னை அனுப்ப மாட்டார் என ஸ்மிதாவிடம் பிரபஞ்சன் கூற அவளோ இசையரசனிடம் சென்றாள். இந்த பிரிவு 2 பேருக்கும் வலிய தரக்கூடியதுதான். பட் நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி இசை. நான் போறதுக்கு முன்ன இம்ரானை பார்த்துட்டு வரணும் என்று அனுமதி வேண்டி நின்றவளுக்கு தலையசைப்பின் மூலம் அவள் கேட்ட அனுமதியை கொடுத்தான். இசையரசனின் சம்மதம் கிடைத்ததும் இம்ரான் இருந்த அறைக்கு வந்து சேர்ந்த ஸ்மிதா அவன் கட்டிலுக்கு அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். ஸ்மிதா வந்ததை உணர்ந்தாலும் இம்ரான் திரும்பி பார்க்கவில்லை. தான் செய்வது தவறு என்று தெரிந்தே செய்த போது தோன்றாத குற்ற உணர்வு இப்போது ஸ்மிதாவின் கனிவான பேச்சில் தோன்றியது. அந்த குற்ற உணர்வே ஸ்மிதா வரும்போது நிமிர்ந்து பார்க்க விடாமல் செய்தது.
நான் கிளம்புறேன் இம்ரான் என்று ஸ்மிதா கூறியதும் இம்ரான் தலை தானாக உயர்ந்தது. எப்போது வந்தாலும் தன்னிடம் பேசிவிட்டு செல்பவள் இன்று பேசாது கிளம்புவதாக கூற ஏன் என்ற கேள்வி அவன் விழிகளில் இருந்தது. நான் கிளம்புறேன்னு சொன்னது இந்த ரூமை விட்டு இல்லை, இந்த காலத்தை விட்டு. நான் என்னோட காலத்திற்கு போக போறேன். அதான் உன்னை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். Take care of you. நீ மற்றவங்களுக்கு உதவி செய்ய உன் அறிவை யூஸ் பண்ணு இம்ரான். மற்றவங்களுக்கு உதவும் சக்தியை கடவுள் எல்லாருக்கும் தரதில்லை. உனக்கு கடவுள் கொடுத்ததை பிறருக்காகவும் உபயோகப்படுத்து என்று கூறிவிட்டு செல்ல நினைத்தவளை இம்ரான் வார்த்தைகள் தடுத்து நிறுத்தியது. அப்போ நீ இசையை love பண்றதா சொன்னது உண்மை இல்லையா ஸ்மிதா என்று தனது மனதை அழுத்திய கேள்வியை கேட்டுவிட்டான். இம்ரான் கேட்ட கேள்வியில் வேகமாக திரும்பிய ஸ்மிதா, நான் எந்த அளவு இசையை love பண்றேன்னு இசைக்கு நல்லா தெரியும். அதை யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்று தெளிவுடன் கூறினாள். love பண்ணா ஏன் காலத்துக்கும் சேர முடியாத இந்த பிரிவு என்று அவர்கள் முடிவை ஏற்க முடியாது கேட்டுவிட்டார். love பண்ணா சேர்ந்து வாழணும்னு சட்டம் இருக்கா என்ன? காதல் என்னைக்கும் யாரையும் அடிமைப்படுத்தாது. நான் என் கூட இசைய வர சொன்னாலும் சரி, இசை என்னை இங்க இருக்க சொன்னாலும் சரி, அது எங்க அடையாளத்தை அழிச்சிடும். அடையாளத்தை இழந்து வாழற வாழ்க்கை எங்களை நாங்களே வெறுக்க வச்சிடும். எங்க love matured love, we can understand each other. பிரிஞ்சு இருந்தாலும் நினைவுகளோட வாழ முடியும் என்றவள் தன்னிடம் செல்ல ஆயத்தமாக சென்றாள். விண்வெளி உடையிலும் செவ்வாய் கிரகத்தில் சனி கிரகம் பின்னணியிலும் எடுத்த இரு புகைப்படங்களை பார்த்த ஸ்மிதா கண்கள் ஒரு துளி நீரை வெளியேற்றியது. இனி நினைவுகள் மட்டுமே தனக்கு என்றான பின்பு நிழல்கள் உதவி தேவைப்பட்டதும் மீதமுள்ள வாழ்வை வாழ்வதற்கு புகைப்படங்களை தன்னுடன் பத்திரப்படுத்தியவள் அனைவரும் இருக்கும் இடத்திற்கு வந்தாள். பிரபஞ்சனுக்கு தங்கையை அழைத்துக் கொண்டு கிளம்புவதற்கு மனதில்லை. அதே நேரம் தங்கையின் முடிவை எதிர்த்து கேள்வி கேட்கவும் துணிவில்லை. எனவே அமைதியாக நின்று கொண்டான். கிளம்பும் நேரம் நெருங்க ஸ்மிதாவின் இதயம் படு வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. தனது துடிப்பை மறைத்து கொண்டவள் ஒவ்வொருவரிடமும் சென்று விடை பெற்று வந்தாள். இறுதியாக இசையரசன் முன் வந்து நின்றவளுக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. ஆனால் சென்றுதான் ஆக வேண்டும். கண்களில் உற்பத்தியாகிய நீர் பார்வையை மறைக்க அதை துடைத்துவிட்டு இசையரசனை பார்க்க அவனும் ஸ்மிதாவின் நிலையில்தான் இருந்தான். தாவி சென்று இசையரசனை அணைத்துக் கொண்டவளை ஆதரவாக பிடித்து கொண்டவனின் பிடி இறுக ஆரம்பித்தது. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பது போல. இருவரின் நிலையை கண்ட அனைவருக்குமே கண்கள் கலங்க ஆரம்பித்தது. மற்றவர்களை பார்த்து தன்னை அணைத்திருந்தவளை பிரித்து நிறுத்திய இசையரசன் செல்லும்படி கை காட்ட அவன் கன்னத்தில் அழுத்தமாக இதழ் பதித்துவிட்டு புறப்பட்டாள். பிரபஞ்சன் அருகில் நின்றவள் அனைவரையும் பார்த்து கையசைக்க இரட்டையர்கள் உருவம் காற்றில் கரைந்து மறைந்தது. கண்ணிலே கண்ணீரிலே பிரிந்தே நான் போகின்றேன், விண்ணிலே வெண் மேகமாய் கலைந்தேன், நான் மெல்ல மெல்ல கரைந்தேன்.
அழுகை என்னும் அருவியில் தினம் தினம் நானும் விழுந்தேன். நிலவே உன் நிழலினை தொடர்ந்திர நானும் விளைந்தேன். ஏன் என்னை பிரிந்தாய் உயிரே உயிரே, காதலை எரித்தாய் என் அழகே. ஏன் என்னை பிரிந்தாய் உயிரே உயிரே, கண்ணீரில் உறைந்தாய் கனவே. இறுதி அத்தியாயம் 26. 2 மாதங்களுக்கு பின் எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன். தவம் போல் இருந்து யோசிக்கிறேன், அதை தவணை முறையில் நேசிக்கிறேன். எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன். தவம் போல் இருந்து யோசிக்கிறேன், அதை தவணை முறையில் நேசிக்கிறேன். கேட்டு கேட்டு நான் கிறங்குகிறேன், கேட்பதை எவனோ அறியவில்லை. காட்டு மூங்கிலின் காதுக்குள்ளே அவன் ஊதும் ரகசியம் புரியவில்லை. தனது கைபேசியில் கவனத்தை மட்டும் வைத்திருந்த ஸ்மிதாவின் பார்வை இலக்கு இல்லாமல் சூனியத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. எதிர்காலத்திலிருந்து மீண்டும் தன்னுடைய காலத்திற்கு வந்து 2 மாதங்கள் கடந்துவிட்ட பின்னும் இசையரசன் நினைவுகளின் தாக்கத்தை கடந்து வர முடியவில்லை. பகலில் வேலை வேலை என தன்னை பிஸியாக வைத்துக் கொண்டவளுக்கு இரவின் தனிமை கொடுமையாக இருந்தது. வேலையின் நடுவிலும் தோன்றும் இசையரசன் நினைவுகளை விரட்ட முடிவதில்லை. இசையரசன் நினைவுகள் அதிகரிக்கும் போது எல்லாம் இசை கேட்க ஆரம்பித்து விடுவாள். பஷீர் தாக்குதல், நண்பனான பழைய இசையரசனின் வருகை அனைத்தும் நடந்து முடிந்த பின் அவள் நாட்கள் ஆய்வகத்திலேயே தன் இசையரசன் நினைவுகளுடன் கழிந்தது. எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன். புல்லாங்குழலே பூங்குழலே நீயும் நானும் ஒரு ஜாதி. புல்லாங்குழலே பூங்குழலே நீயும் நானும் ஒரு ஜாதி. என் உள்ளே உறங்கும் ஏக்கத்திலே உனக்கும் எனக்கும் சரிபாதி. கண்களை வருடும் தேனிசையில் என் காலம் கவலை மறந்திருப்பேன். இன்னிசை மட்டும் இல்லை என்றால் நான் என்றோ என்றோ இறந்திருப்பேன். நண்பன் இசையரசன் தன்னிடம் பேச நினைக்கும் நேரமெல்லாம் தனது இசையின் நினைவுகள் வராமல் இருப்பதில்லை. இசையின் துணை மட்டும் இல்லாதிருந்திருந்தால் தன் இசையரசனின் பிரிவில் நிச்சயம் பைத்தியக்காரியாக ஸ்மிதா மாறியிருக்கக்கூடும். வலி கொண்ட மனதிற்கு இசையே மருந்தாக அமைந்தது. ஒவ்வொரு முறையும் இசையரசன் தன்னை மித்து என்று அழைப்பது போன்று தோன்றும் பிரமையை உண்மை என்று நம்பி ஓடிச் சென்று பார்த்து ஏமாந்து போனவளுக்கு தான் எடுத்த முடிவு தவறாகப்பட்டது. தன் அடையாளத்திற்காக அவள் அவனை பிரிந்து வந்தவள் ஆளை அடையாளம் தெரியாத அளவு உருக்குலைய ஆரம்பித்தாள். தங்கையின் நிலை உணர்ந்து பிரபா எவ்வளவுதான் தேற்ற முடிந்தாலும் அவை அனைத்தும் தோல்வியில்தான் முடிந்தது. நாளுக்கு நாள் சோர்வடைந்து உடல் மெலிந்த தங்கையை கட்டாயப்படுத்தி பிரபஞ்சன் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். மருத்துவமனையில் தெரிய வந்த உண்மையில் பிரபஞ்சன் தங்கை வாழ்க்கையை நினைத்து கலங்கி நிற்க, 2 மாதங்களுக்கு பின் ஸ்மிதா முகத்தில் புன்னகை உதயமானது. தன் மணி வயிற்றை தடவி பார்த்தவளுக்கு தன்னவன் குழந்தை தன் வயிற்றில் வளருவதே பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. இனி தங்கள் குழந்தையை பெற்று வளர்ப்பதிலும் தன்னவனை மனதில் கொண்டு தனது காலம் முடிந்தால் கூட அவன் நினைவுகளுடன் வாழ்ந்திட முடியும் என்று நம்பினாள். ஆய்வகத்திற்கு திரும்பிய பின் ஸ்மிதா மகிழ்ச்சியுடன் தங்கள் புகைப்படத்திற்கு முன் நின்று இசையரசனிடம் பேச ஆரம்பித்தாள். இசை, I am pregnant. இது எவ்வளவு சந்தோஷமான விஷயம் தெரியுமா? நீங்க என் பக்கத்துல இல்லைனாலும் உங்கள் நினைவோட வாழ்ந்துடுவேன். இனி என் வாழ்க்கைக்கு ஒரு பிடிப்பு இருக்கு. இனி நான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன் என்று சந்தோஷமாக கூறிக்கொண்டவள் அடுத்து வந்த நாட்களை கவனமாக கையாள ஆரம்பித்தாள். இதில் மகள் திருமணமாகாது தாய்மை அடைந்த விஷயம் கேள்விப்பட்ட ஹர்ஷா மகளிடம் எவ்வளவு கேட்டும் தந்தையிடம் எதையும் கூறவில்லை. இறுதியாக நண்பன் இசையரசனை திருமணம் செய்து கொள்ளும்படி கூற ஸ்மிதா உறுதியாக மறுத்துவிட்டாள். இசையரசன் நேரடியாக திருமணத்திற்கு கேட்க உண்மையை மறைக்க முடியாது. அனைத்தையும் அவனிடம் கூறி முடித்தவள் அவனை ஜாக்கிரதையாக இருக்கும்படி எச்சரித்தாள். ஸ்மிதா கூறும் எதையும் இசையரசனால் நம்ப முடியவில்லை. ஆனால் நம்பாதது எவ்வளவு பெரிய தவறு என்பதை அவள் மரணம் நிரூபித்தது. இசையரசன் மரண செய்தி கேள்விப்பட்ட ஸ்மிதா விதியை யாராலும் வெல்ல முடியாது என்று விரக்தியாக நினைத்து கொண்டாள். அன்றிரவு ஸ்மிதாவிற்கு தூக்கம் என்பது சிறிதும் வரவில்லை. தூக்கம் வராமல் தாகம் எடுக்க நீர் எடுக்க எழுந்தவளின் முன் தண்ணீர் குடுவை நீட்டப்பட்டது. தாகம் அடங்கும் வரை தண்ணீரை குடித்து முடித்த பிறகே கரத்திற்கு சொந்தக்காரனை நிமிர்ந்து பார்த்த ஸ்மிதா இசை என்ற கூவலுடன் தாவி அணைத்துக் கொண்டாள். இசை, என்னால உன்னை விட்டு இருக்க முடியல. என்னை உன் கூடவே கூட்டிட்டு போயிடு. எனக்கு எதுவும் வேண்டாம். நான் உன் கூட இருந்தா மட்டும் போதும். நீ எப்படி நான் இல்லாம 500 வருஷம் இருந்த, என்னால இந்த 4 மாசம் கூட இருக்க முடியல என்றவளை முதுகை தடவி கொடுத்து சமாதானப்படுத்தினான். ஸ்மிதாவை அவளது காலத்திற்கு அனுப்ப நினைத்த போதே இசையரசனும் அவளுடன் செல்ல முடிவெடுத்து விட்டான். ஆனாலும் செய்து முடிக்க வேண்டிய வேலைகளை நினைத்து அவளுடன் உடனே செல்ல முடியவில்லை. இப்போது எதிர்கால குட்னஸ் லேப் பொறுப்பு இம்ரான் மற்றும் இனியன் வசம். அவர்கள் அனைத்தையும் பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் இசையரசன் தன்னவளிடம் வந்துவிட்டான். 6 மாதங்களுக்கு பின், டே மைதா மாவு, கிட்ட வந்த உன் குடலை உருவி கையில கொடுத்துடுவேன். எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு என்னை பார்க்க வந்த என நிறை மாத கர்ப்பிணியான ஸ்மிதா பிரசவ வலியையும் பொறுத்து கொண்டு தன் சரிபாதி இசையரசனை பார்த்து கத்திக் கொண்டிருக்க அவனோ அமைதிக்கான நோபல் பரிசு பெறும் நோக்கத்துடன் இருப்பவனைப் போல சாந்த முகத்துடன் ஸ்மிதாவை சமாதானப்படுத்தும் முயற்சியில் இருந்தான். Mithu baby please calm down என்று மனைவியை அமைதிப்படுத்தும் முயற்சியில் இறங்கினான். என்னடா காம் டவுனு, என் மேல உனக்கு பாசமே இல்லை. இருந்திருந்தா என்னை இங்க அனுப்பிட்டு அங்க வெள்ளைக்காரிங்க கூட டூயட் பாடிட்டு இருந்துப்பியா என்று வேலைக்காக சென்றவன் தாமதமாக வந்ததற்காக கோபத்தில் கத்திக் கொண்டிருந்தாள். பேபி, நீ இல்லாம நான் அங்க ஹாப்பியா இல்ல. You know what, உனக்காக எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துட்டேன் என்று கூற அதில் மேலும் கோபமடைந்த ஸ்மிதா, ஓ எனக்காக வந்தீங்களா? அப்போ நீ உங்களுக்காக வரல, உனக்கும் என் வயித்துல இருக்கிற பிள்ளைக்குமாவது சம்மந்தம் இருக்கா இல்லையா? அது எப்படி எனக்காகவா? அப்படின்னா உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணல என்று எண்ணெயில் இட்ட கடுகாய் பொரிய சுற்றி இருந்த பெரியவர்களுக்கும் பிரபாவிற்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. இசையரசன் காலம் கடந்து வந்ததும் அவனுக்கான அடையாளத்தை உருவாக்கி கொடுத்த ஹர்ஷா எவ்வித தயக்கமும் இன்றி இசையை தனது மருமகனாக ஏற்றுக்கொண்டார். அவருக்கு மகள் மகிழ்ச்சியே முக்கியம். மகள் மற்றும் மருமகனின் காதல் வாழ்க்கையை உடனிருந்து பார்த்தவருக்கு தனது முடிவு சரிதான் என நினைத்து கொண்டார். அடுத்த சில நிமிடங்களில் அவர்கள் காதல் சாட்சியாக மகன் பிறந்த பிறகே வழி மறந்து ஸ்மிதா புன்னகைத்தாள். மற்றவர்களும் இசையரசனை ஸ்மிதா அதுவரை படுத்திய பாட்டை நினைத்து தங்களுக்குள் சிரித்துக் கொண்டனர். 2 வருடங்களுக்கு பிறகு, என்ன மித்து யோசனை என்று இசையரசன் தனியே வானத்தை பார்த்து அமர்ந்திருந்தவளிடம் கேட்டார். நம்ம லைஃப் பத்தி திங்க் பண்ணிட்டு இருந்தேன். இந்த லைஃப் எவ்வளவு வித்தியாசமானது இல்ல? யாருன்னு தெரியாத ஒருத்தங்க கூட நம்ம வாழ்க்கைய அழகா இணைச்சு வச்சிடுது. யார் நீனு கேட்ட ஒருத்தங்க நமக்கு எல்லாமா மாறிடுறாங்க. அவங்கள மீட் பண்ற அந்த செகண்ட் வர நமக்கு நல்ல லைஃப் யாரு கூடன்னு தெரியறது இல்லை, அவங்க யாருன்னு தெரியாது. It's all like a magic. நாம 2 பேரும் இப்படி வேற வேற காலத்துல இருந்திருந்தாலும் நம்மள இந்த லைஃப் மீண்டும் இணைச்சிடுச்சு என்று வியந்து பேச இசையரசன், நம்ம லைஃப் மொத்தமும் கேள்விக்கான தேடல்ல தான் இருக்கு, அதுதான் நம்ம லைஃபையும் சேர்த்திருக்கு. அப்புறம் மித்து, இது பிலாசபிக்கான நேரம் இல்ல, this is for இசை என்ற இசையரசன் தனக்கான நேரத்தை கணக்கிட ஆரம்பித்தான். காதலுக்காக அனைத்தையும் துறந்த இசையரசன் போன்ற ஒருவன் கிடைக்க ஸ்மிதா போன்றவர்கள் தகுதியானவர்களே. இருவரும் மகிழ்வுடன் வாழ வாழ்த்தி விடைபெறுவோம். பயணம் முடிந்தது. ஹலோ மக்களே, கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் உங்கள் மனம் கவர்ந்த கதையோடு Sesily Viyagappan audio நாவல் சேனலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். நன்றி, வணக்கம்.